எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புது விஷயம் எனக்கு காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். கும்பராசி கால புருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதமும், சதயம் முதல் 4 அட்சர பாதங்களையும், பூரட்டாதி முதல் 3 அட்சர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த கும்பராசி. கும்பராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும், அதாவது விதியை மதியால் வெல்லக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அது ஏன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டத்துல நிறைய கஷ்டங்கள், நிறைய போராட்டங்கள், அதுவும் குறிப்பா மன ரீதியா நிறைய போராட்டங்களை பார்த்துட்டு இருக்க ஒரே ராசினா அது கும்பராசிக்காரங்க தான். அளவுக்கு அதிகமான கஷ்டங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்களை வாழ்க்கையில கடந்த காலங்களையும் பார்த்துட்டீங்க, இப்பயும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் சனியும் அந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, ஒரு பிரிவு ஏற்படுறது, ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுறது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துமையா இருந்தா கூட கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியா கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கறது, ஆரோக்கிய குறைபாடை கொடுக்கறது. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த ஒர்க் ப்ரெஷர் அப்படின்றது அதிகமா இருக்கிறது, நிறைய பேருக்கு ஈஸியா கிடைக்கிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப தடையாகி தாமதமாகி கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய அந்த வயதிற்கு ஏற்ற மாதிரி நிறைய கஷ்டங்களை கும்பராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஓரளவுக்கு மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்க முடியும். குறிப்பா எப்போ நீங்க எதிர்பார்க்கலாம்னா இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியிலிருந்து ஓரளவுக்கு மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சனி வக்ரமா இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 9ஆம் தேதி வக்ரமாகிறார். ஸோ இதுல முக்கியமான ஒரு பிளஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ரொம்ப மிகப்பெரிய ஒரு யோகாதிபதி அப்படின்னு சொல்லலாம். ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் வந்து ஆதிபத்தியம் பெற்றவராக அந்த சுக்கிரன் வருவாருங்க. ஸோ அத்தகைய சுக்கிரன் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து ஆட்சி போலத்தோட உட்கார்றது சிறப்பு தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ மன ரீதியாகவும் சரிங்க, உடல் ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் வந்து அந்த பிரச்சனைகள் அப்படின்றது மெல்ல மெல்ல குறையும். அது மட்டும் இல்லாம இந்த மாசிய முதல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அந்த புதன் அப்படின்றவர் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலத்தோடையும் உச்ச பலத்தோடையும் தன்னுடைய மூல திரிகோணம் அந்த 3 விதமான பலத்தையும் அவர் கண்ணில பெறுவார். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட புதன் அங்க வந்து குருவுடைய பார்வையில நல்ல வலுவான ஒரு தன்மையில சூரியனோட சேர்ந்திருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் மறைமுகமான வழியில வருமானங்கள் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிறந்த தாயகத்தை விட்டு வெளியே போய் பழக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு வெளியூர் போறதுக்கு யாரெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லபடியா ஒத்துழைப்பை கொடுக்கும். கண்டிப்பா அப்ராட் போறதுக்கு ஒரு உகந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாம ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கண்டிப்பா கதவை தட்டப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அந்த 5ஆம் அதிபதி அப்படின்றவர் 8ல மறைந்திருந்தாலும் கூட 9ஆம் அதிபதி சுக்கிரன் வலுவா இருக்காருங்க. 2வது பகுதியில புதன் வந்து 9ஆம் இடத்துக்கு வந்துருவாருங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா நல்ல நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பா தேடி வருங்க. அதே மாதிரி 2வது பகுதியில 10ஆம் இடத்தோட சுக்கிரனும் சரிங்க குருவும் சரிங்க, 2 மாபெரும் சுவர்கள் தொடர்பு கொள்றாங்க. ஸோ லாபஸ்தானத்துல புதன் வந்து வலுத்து உட்காராரு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா வருமானம் நல்லா இருக்குங்க. தொழில் ரீதியாகவும் சரிங்க, இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும் அப்படின்னு சொல்லலாங்க. என்ன ஒண்ணு, உங்க ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் 6ல போய் நீச்சம் பெறார். அப்போ எடுக்கிற முயற்சியில கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் கண்டிப்பா இருக்கும். எடுத்தடுப்புல வெற்றி கிடைச்சிடாது. சரிங்களா? ஒரு 2-3 வாட்டி நீங்க முழுமையா ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபோர்ட் போட்டு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதற்கான பலன் கிடைக்குங்க இந்த காலகட்டத்துல. ஏன்னா அந்த 3ஆம் அதிபதி எப்பவுமே பலம் இழக்கக்கூடாது. அப்படி பலம் இழக்கும் போது என்ன நடக்கும்னா, நம்ம எடுக்கிற காரியங்கள் தொட்ட காரியங்கள்லாம் கொஞ்சம் வந்து தாமதமாகி அதன் பிறகுதான் வெற்றி பெறும். அப்போ இந்த இடத்துல 5ஆம் அதிபதி புத்திசாலித்தனமா நீங்க, அதாவது புதன் அப்படின்றவர் 5ஆம் அதிபதியா வருவார். அவர் வந்து புத்திசாலியான ஒரு கிரகம். ஸோ அப்போ உங்க மூளையை நீங்க பயன்படுத்தணும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருந்து எதையுமே யோசிச்சு அதன் பிறகு அதை வந்து அணுகும் போது கண்டிப்பா அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க இந்த காலகட்டத்தில். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையா நிதானமா யோசிச்சு அந்த விஷயத்தை செய்யும் போது கண்டிப்பா அதை நீங்க ஜெயிப்பீங்க. ஏன்னா 5ஆம் அதிபதி 9ல வந்து உட்கார்றாரு. சரிங்களா? புதன் வந்து 9ஆம் இடத்துல உட்காரும் போது கண்டிப்பா வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றது உண்டு. அந்த வெற்றி உங்களோட மூளையை பயன்படுத்துறது மூலமா தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனாலதான் விதியை வந்து மதியால் வெல்லக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் கும்பராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல புதாதித்ய யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? அது வந்து சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்தான் போகணும். ஏன்னா செவ்வாய் ராசியை பார்ப்பார் 8ஆம் பார்வையா. அதே மாதிரி சனி 7ஆம் இடத்தை பார்ப்பார். 7ஆம் அதிபதி 9ல நீச்சமாகிறார். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வாழ்க்கை துணையார்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்றது இதுதான், இந்த ஜென்ம சனி முடிகிற வரைக்கும் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் வாழ்க்கை துணையார்கிட்டையும் சரிங்க, நண்பர்கள் வட்டாரத்திலையும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் பொறுமையை நீங்க கையாளும் போது கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை இல்லாம அல்லது இருந்த வேலையை இழந்து வேலை இல்லாம இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலம் நீங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களோட தகுதிக்கு ஏத்த வேலையை தேடாதீங்க. இந்த காலத்துல உங்களை விட கொஞ்சம் வந்து அந்த தகுதிக்கு குறைவான வேலையாவே நீங்க தேடுங்க, அதுதான் வந்து நல்லது. அப்படி கண்டிப்பா தேடும் போது கண்டிப்பா நல்ல ஒரு வேலை கிடைச்சிடும். சரிங்களா? இப்போதைக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதுன்ற ஒரு மைண்ட் செட்ல நீங்க வந்து வேலையை வந்து தேடி அணுகும் போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து அதுல வந்து வேலை கிடைச்சிடும். அதே மாதிரி நான் இதுதான் படிச்சேன், இந்த வேலைக்கு தான் நான் போவேன் நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அத்தகைய வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்ப ஒரு குதிரை கொம்பா தான் இருக்குங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் போட வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால இதை மட்டும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம குரு ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ செலவுகள் அப்படின்றது கண்டிப்பா உண்டு, சுப விரயங்கள் அப்படின்றது உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட பயணங்களால் ஒரு சில ஏற்றங்கள் கண்டிப்பா உண்டு கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல பலம் குறையும் போது என்ன நடக்குன்னா கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா மனசுல ஒரு குழப்பங்கள் ஏற்படும். ஒரு தைரியம் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் குறைவா இருக்கும். இதை பண்ணலாமா, இதை பண்ணா இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு சொல்லிட்டு நீங்களாவே போய் மனசை போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. அப்படி குழப்பவே வேண்டாம். ஒரு விஷயத்தை எடுத்துட்டீங்களா கண்ணை மூடிட்டு செய்யுங்க, யோசிச்சு செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றங்களை கண்டிப்பா கொடுக்கும். ஸ்டடி வைஸ் கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றங்கள் காத்துட்டு இருக்கு. ஸ்டடிஸ் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு குரோத் கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாம சுக்கிரன் பாக்கியத்துல உட்காரும் போது திருமணம் ஆன பெண்களுக்கு, கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் காலதாமதம் ஆயிட்டு இருக்கோ அவங்களுக்கு தற்போது அந்த குழந்தை பாக்கியம் தற்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கிறனால கண்டிப்பா நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு 8ஆம் இடத்தை பார்க்கும்போது நல்ல ஒரு ஆரோக்கியம் சார்ந்த வழியிலையும் சரிங்க, ஆரோக்கிய குறைபாடுகள், மருத்துவ செலவுகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த மருத்துவ செலவுகள் குறையும் இந்த காலகட்டத்துல. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா புதன் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து 9ஆம் இடத்துக்கு வருவார். அப்போ 9ஆம் இடத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா தந்தை சார்ந்த வழியில இருந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா குறையும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும். அது வழியில ஓரளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் கொஞ்சம் வந்து இழுத்தடிச்சு உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 10ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வருவார். 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்தை பார்க்கிறார் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல. அப்போ சொந்தமா ஒரு வீடு வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வண்டி வாகன வசதியாச்சும் அமைச்சுக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளை வந்து சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா கடன் வாங்கி அதனால ஒரு ஏற்றத்தை கொடுக்கறதுக்கான அமைப்புகளை சுக்கிரன் கண்டிப்பா செய்வார் அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும்போது கண்டிப்பா நல்ல ஒரு வருமானம் உண்டு அப்படின்னு சொல்லிடலாங்க. இந்த காலத்துல குரு வந்து வக்கரமானாலும் கூட கண்டிப்பா வருமானத்தை கொடுப்பார் இந்த காலகட்டத்துல. சரிங்களா? அதனால வந்து பெருசா கவலை கொள்ளாதீங்க. ஏன்னா நிறைய வந்து செலவுகள் கண்டிப்பா இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனா எந்த அளவுக்கு செலவுகள் அப்படின்றது இருக்கும்போது கண்டிப்பா வருமானம்ன்றது வரத்தான் செய்யும். வருமானம் வரும், செலவும் இருக்கும். அந்த செலவுகளை சுப செலவுகளா மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். அதற்கடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி விடியற்காலை 5 மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. சந்திரன் 8ஆம் இடத்துல போய் மறையும் போது என்ன நடக்குன்னா மனக்குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே 8ஆம் இடத்துல புதன் இருக்கார், கேது இருக்கார், சூரியன் இருக்கார். இந்த கூட வந்து சந்திரனும் போய் சேரும்போது என்ன இருக்குன்னா 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் கூடி அங்க 7ஆம் அதிபதி கொஞ்சம் பலம் இழந்திருக்கனால இந்த நாட்கள்ல கொஞ்சம் வாழ்க்கை துணையா இருக்கும் உங்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி நண்பர்களும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். தொழில் ரீதியாகவும் சரிங்க கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அப்போ இந்த நாட்கள்ல முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்களை தவிர்த்துடுங்க. தேவையற்ற வீண் செலவுகளை குறைச்சிக்குங்க.
மனசு தெளிவாக வச்சுக்கோங்க, குழப்பிக்காதீங்க. நிறைய வந்து கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது மனசு ஓரளவுக்கு அமைதியாகும், சாந்தியாகும், சரிங்களா? அதனால வந்து நீங்கள் தெளிவாக ஒரு முடிவு எடுக்க முடியும், மனசை போட்டு குழப்பிக்க மாட்டீங்க, சரிங்களா? அதனால வந்து முடிஞ்சிருக்கும் ஆலய வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை கண்டிப்பா இந்த நாட்கள்ல கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் மாதம் 23, 24, 25ங்க. அதிர்ஷ்டகரமான நிறம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல வெள்ளை மற்றும் மஞ்சள். ஏன்னா குருவும் சரிங்க, சுக்கிரனும் சரிங்க, ஓரளவுக்கு பலமா இருக்காங்க இந்த காலகட்டத்தில். ஸோ இவங்க ரெண்டு பேரும் நிறத்தை நீங்க எடுத்து பயன்படுத்தும் போது கண்டிப்பா வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.